அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் மஞ்சூரியன் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு கழுகிட்டு தண்ணி வடித்த பின்னாடி 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பட்டை கிராம்பு பொடி சின்ன ஸ்பூன் 1, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மைதா 1 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூனு, அரை ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு நல்லா கலக்கி 10 நிமிஷம் வச்சிடணும்.
ஒரு பேன் வச்சுட்டு அதை கொஞ்சம் பொரித்து எடுத்துடணும். ரொம்ப முருக வைக்காமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரொம்ப மொறுமொறுப்பு இல்லாமல் வறுத்து எடுத்துடணும்.
ஒரு பேன் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் பூண்டு ஒரு 10 பல் பூண்டை சின்ன சின்னதாக அறுத்து போட்டுட்டு வெங்காயத்தை ஸ்கொயர் ஷேப்பில் அறுத்து போட்டு குடமிளகாவையும் கொஞ்சம் அறுத்து போட்டுடணும். அறுத்து போட்டு லைட்டாக வணக்கி விட்டுட்டு 1 ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிடணும். 1 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிடணும். ரெட் சில்லி சாஸ் 1 ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுறணும். அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி இல்லாமல் கலக்கி அதையும் ஊற்றி கொதி வந்த பின்னாடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை எடுத்து போட்டு நல்லா கலரி விட்டுட்டு
நமக்கு தேவையான அளவு கிரேவி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கிட்டோம்னா
இறக்குற டைமில் வெங்காயத்தாள் போட்டு ஒரு கலர் கலரி விட்டு சூப்பரான சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு.